ஏறக்குறைய 60 ஆண்டுகள் நிறைவு அடைந்துள்ள இந்த நாளில் இந்த விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாட வேண்டியது நமது ஒவ்வொரு தமிழனின் நீங்காத கடமையாக இருக்கிறது. ஆகவே இழந்த மண்ணை மீட்கவும் இருக்கும் மண்ணை காக்கவும் நாம் உறுதியேற்போம். தாய் தமிழகத்துடன் எல்லை பகுதிகளை இணைப்பதற்காக நடைபெற்ற போராட்டங்களில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும்
பின்னாடி போயிடலாம். நம்ம ஆளுங்க எங்க இருக்கிறாங்க பாருங்க, யாராச்சும் தண்ணி தர மாதிரி.
அடுத்ததாக மாணவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ் அமுது அவர்கள்.
தமிழ், தமிழர், தமிழர் நாடு, தமிழ் தேசம் என்றால் என்னவென்று தமிழர்களுக்கு உணர்த்திய என் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும், அவர் ஊட்டிய எழுச்சி உணர்வில் தமிழர்களாக இன்று தலை நிமிர்ந்து வரலாற்றை படைக்கவே முடியாது என்கிறார் உலக புரட்சியாளர் மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே வாழ் என்கிறார் தமிழ் தேச. தமிழ் முன்னோர்களையும் இந்த திராவிட ஆட்சியாளர்கள் மறைத்து விட்டார்கள். நாம் அதை மறந்தும் விட்டோம். தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுவதற்காக உண்ணாவிரதம் இருந்து தன்னுடைய உயிரை நீத்த சங்கர லிங்கனாரை நாம் மறந்து விட்டோம். இவர்கள் அதை மறைத்து விட்டார்கள். தமிழர்களுடைய வரலாற்றை தகவுடன் உரைத்த அவ்வை சு துரைசாமி அவர்களை இவர்கள் மறைத்து விட்டார்கள். நாம் அதை மறந்தும் விட்டோம். எம்மாதி அறிவும் தமிழ் மண்டலம் ஐந்தும் தத்துவமாமே என்கிறார் திருமூலர். தமிழ் மண்டலம்னா சேர, சோழ, பாண்டிய, கொங்கு, தொண்டை மண்டலம் என்று சிலர் பொருள் கூறுவாங்க. ஆனா திருமூலர் கூறியது இதுவல்ல. ஆசியா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா ஆகிய கண்டங்களைத்தான் மண்டலம் என்று சொல்றார். மண் தலம் மண்டலம், மண்டலம்னா கண்டம் என்று பொருள் உண்டு. அந்த காலத்துல தமிழ் மொழியானது 5 கண்டங்களிலும் பரவி வாழ்ந்தது என்பதைத்தான் அவர் சொல்றார். இமயம் முதல் குமரி வரை, அங்கம் முதல் காந்தாரம் வரை உள்ள 18 மொழிகளும் தமிழிலிருந்து பிரிந்தன, வந்தது. அப்படி இந்திய ஒன்றியம் முழுவதும் பரவி வாழ்ந்த தமிழ் சமூகம் என்னானது? குறுகி குறுகி தெற்கு புறமாக தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டவர்களாக.